வணக்கம் நண்பர்களே. காலையிலேருந்து நான் ஏன் வீடியோ போடலை அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி நண்பர்களே. இவ்வளோ நாள் வரைக்கும் நான் கொஞ்சம் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட எங்கள் அக்கா கிட்டலாம் நான் பேசாமல் இருந்தேன். இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் எந்த ஒரு விஷயத்துலையுமே தலையிடுறதில்ல. அதனால் ஒரு 2 வருஷமாக நான் என் வேலையை பார்த்துட்டு இருந்ததாலே என்னன்னு தெரியல, கடன் வந்து அதிகமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக தம்பி வந்து எனக்கு என்னுடைய ரெண்டாவது மகன் பிறக்கிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 27 லட்சம் தான் கடன் இருந்துச்சு. அப்போ பார்த்திங்கன்னா வருமானம் எல்லாருக்குமே நல்ல வருமானம். அதை குறைச்சி 19 லட்சத்தில் நான் கடையை ஒப்படைச்சிட்டு நான் வந்து வீட்டில் குழந்தை பெற்றுட்டு குழந்தைய வளர்க்குற ஸ்டேஜுக்கு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரே பொண்ணு தான், ரெண்டாவது சிசேரியன். ஆல்ரெடி எனக்கு ஃபஸ்ட்டும் சிசேரியன் தான், தனியாக தான் குழந்தைய வளர்த்தேன். ஸோ குழந்தைய வளர்க்குறது இவங்க சாதாரண விஷயன்ற மாதிரி தினசரி எனக்கு வந்து பல கஷ்டங்களை கொடுப்பாங்க. அதெல்லாம் நான் அனுசரித்து இந்த லைஃப்பில் இருக்க எல்லா கஷ்டத்தையும் ஒவ்வொரு ஸ்டேஜாக நான் வரும்போதும் எனக்கு 2 குழந்தைங்க வந்ததுக்கப்புறம் அவங்கள நல்லா வளர்க்கணும் அப்படி மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிடவே இவங்க என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்க அதை பற்றிலாம் நான் வந்து டீட்டெயிலாக ஆராய்ச்சி பண்ணலை ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா படிச்சிருக்கீங்க, என்னக்கா நீங்கள், சரி ஓகே உங்களுடைய அக்கா ஃபஸ்ட் ஒய்ஃபும் சரி உங்கள் வீட்டுக்காரும் சரி ஏதோ அவங்க வந்து குடும்பம் நடத்த தெரியாமல் நடத்திருக்காங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கட்டுப்பாடாக எல்லாமே பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு. 2 இயர்ஸ் உண்மையாக என்ன வாங்குறாங்க என்ன போகிறாங்க என்ன பண்ணுறாங்க எதுவுமே நான் தலையிடலை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஒரு மாதமாக தான் 50 லட்சம் கடன் எப்படி வந்துச்சு என்ன ஏதுன்னு நம்மளாக கேட்டு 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 ஒவ்வொன்றா வர வைக்கிறதா இருக்குது. அன்றைக்கி காலையிலேருந்து இப்போ இந்த ஷூட்டிங் இப்போ இந்த வீடியோ எடுக்கிற டைம் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், 12:45. 12:45க்கு இந்த வீடியோ நான் இப்போ எடுத்துகிட்ருக்கேன். ஒரு சொட்டு தூக்கம் வரல, என் முகம் பாருங்கள். ஆனால் எனக்கு டயர்ட்னஸ் இருக்கு, என் முகத்தில் தூக்கம் வரல. ஏன்னா பயங்கர மழை. இங்கே வந்து நான் இருக்கிற இடம் தெரியும், சென்னை கூடுவாஞ்சேரி. அங்கே சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். மழையில் மளிகை கடையில் சுத்தமாக ஆளுங்க வரமாட்டாங்க. பால், டீ தூள் அந்த மாதிரி சூடாக பஜ்ஜி மாவு அந்த மாதிரி பொருள் மட்டும்தான் வாங்குவாங்க. மற்ற பொருள்லாம் ஓடாது. கூல்ட்ரிங்க்ஸோ வாட்டர் பாட்டிலோ தண்ணி கேன் மெயினாக ஓடாது ஃப்ரெண்ட்ஸ். ஓடாது மீன்ஸ் விற்காது, சரிங்களா? விற்கவே விற்காது தண்ணி கேன். தண்ணி கேன் தான் எங்களோட தொழில். தண்ணி கேன் விற்றா தான் தண்டல் கட்ட முடியும். வருமானம் வரலனாலும் தண்டல் கட்டி தான் ஆகணும். ரெயின் கோட் போட்டு தண்டல்காரங்க வரதான் செய்வாங்க. ஏன்னா அவங்க நமக்கு கொடுக்கும்போது தினமும் நீங்கள் கட்டணும்னு தான் சொல்லி கொடுத்துருவாங்க. இப்போ இந்த 20,000 ஒரு நாளைக்கு கட்டணும்னு சொன்னேன்ல ஃப்ரெண்ட்ஸ், அதில் பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய் தான் குறைச்சிருக்கேன். நேற்று நான் போட்டிருந்தேன் 1 லட்ச ரூபாய் கடன் வந்து நான் அடைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 தண்டல் புக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் அடைச்சிருக்கேன். அடைச்சது போக பேலன்ஸ் நிறையா இருக்குது. அதையுமே இன்னும் கொஞ்சம் திங்ஸ் வந்து சில பேர் வந்து கன்ஃபார்மே பண்ணியிருக்காங்க. டேபிள் வந்து இன்னும் 2 இருக்குது. அந்த டேபிள் வந்து நான் வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு தான் அதை க்ளீன் பண்ணிவிட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பினேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே டஸ்ட்டாக இருக்குல்ல, எனக்கும் சுத்தமாக டைம் இல்லை. அப்போ எனக்கு மன உளைச்சல் அதிகமாகி அழுகையே வந்துச்சு. இப்போ ஒரே ஒரு நாள் வீட்டில் யாருக்கும் உடம்பு சரியில்லைன்னா படுத்து தூங்க முடியாது, பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா பார்க்க முடியாது.
உண்மையாக சாப்பாடு கூட சாப்பிட முடிய மாட்டேது ஃப்ரெண்ட்ஸ். நான் அழுவாமல் போல்டாக வீடியோ போடணுன்னு தான் நான் நிறைய வாட்டி நினச்சேன். எனக்கு இப்போ இந்த கடனை அடைக்கிறதுக்கான முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் வேலைக்கு போய் சம்பாரித்தாலும் பண்ண முடியாது. ஒரு சைடு யூடியூப் வருமானம் 10,000, அது 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வரும். ஆனால் இந்த மாதம் மட்டும் அதிகமாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோ ரீச் ஆச்சு, அது எல்லா வாட்டியும் ஒவ்வொரு வீடியோ ரீச் ஆகாது, சரிங்களா? அது மக்கள் மனசு வச்சாதான் நம்ம அழகாக ஒரு கண்டென்ட்டோ இல்லை சூப்பராக நடித்து போட்டாலோ என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு தான் யூடியூப். நம்மளோட குடும்ப கதையை பேசுறதுக்கு யூடியூப் கிடையாது. ஆனால் என்னோடய வாழ்க்கை ரொம்ப வித்தியாசமாக இருக்குன்றதுக்காக தான் நான் பல பதிவுகளை போட்டுட்டு வந்தேன். எல்லாமே கொஞ்ச நாளாக பார்க்குறீங்கல்ல, அழுவுறதை நான் நிப்பாட்டிட்டேன். அதுலேருந்து நம்ம மேலே வரணும், பாசிட்டிவாக வரணும். ஃபுல்லாக நெகட்டிவாக தான் இருக்குது. என் வீடியோ நான் திரும்பி பார்த்தாலே நெகட்டிவாக தான் இருக்குது. நம்ம ஏன் எப்போ பார்த்தாலும் சும்மா குறை சொல்லிக்கிட்டு நம்மளை நம்மளே தாழ்த்திக்கிட்டு இருக்கணும்? ஏதாவது முயற்சி பண்ணி அடைக்கணும்னு நான் போராடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த போராடக்கூடிய டைமிங்கும் சரி சூழ்நிலையும் சரி எனக்கு எப்படி இப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே இக்கட்டான சூழ்நிலையில் கொடுத்துருக்காங்க. அதிலேருந்து நானும் என்னென்னவோ பிளான் எல்லாம் போட்டு பார்க்குறேன், ஏதாவது பண்ணி அடைச்சிட முடியாதான்னு சொல்லிட்டு எல்லாமே கடன் வாங்கி வாங்கியாச்சு. இப்போ எல்லாத்தையும் விற்று கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் ரோட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நிற்கணுமே. அதுதான் நடக்கும். அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த வேதனை இருக்குது பாருங்கள். அன்றைக்குமே ஒரு தைரியம் இருக்கும், படிப்பு இருக்குது, ஏதாவது பண்ணி சம்பாரித்து பிள்ளைங்களை காப்பாற்றிக்கலான்னு. ஆனால் இந்த வாழ்க்கை எதுக்கு? வாங்கும்போதே ஒரு பொருளை வேணான்னு சொன்னால் என் பேச்சை வந்து கேட்கவே மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. எவ்வளோ சம்பாரித்து கொடுத்தாலுமே என்ன சம்பாரித்து கொடுத்த அப்படி தான் கேட்பாங்க. எனக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப மன உளைச்சல் ஆகிப்போச்சு. காலையிலேருந்து தண்டல்காரங்க வந்து வந்து லைனாக கேட்கும்போது எனக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமாகி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஜுரம், முடியவே இல்லை. அவரு சொன்னார், நான் பார்த்துக்கிறேன் ஒன்று பெருசாக நானே கடையை பார்த்துக்கிறேன், நீ வீட்டுக்கு போ அப்படின்னாரு. நான் வீட்டுக்கு வர்றதை பற்றி பிரச்சனை கிடையாது. நிறைய பேர் ஏன்க்கா மல்லிக்கல்ல போய் உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு கேட்டாங்க. அங்கே வர வருமானம் கம்மி தான், ஆனால் அங்கே என்ன நடக்குதுன்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். யார் யார்கிட்ட தான் வாங்கி வச்சுருக்காங்க, என்னெல்லாம் இருக்குது, என்ன சாக்கிட்டு எத்தனை வாங்கி வச்சுருக்காங்க, என்ன வந்து ஒரு இது சொல்லுவாங்கள்ல சப்போர்ட் பண்ணி வாங்குறது, அந்த மாதிரி எவ்வளோ வாங்கி வச்சுருக்காங்க, அக்கா மூலியமாக எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு. இதுக்கு நான் ஒரு சொல்யூஷன் சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். 3 பேருமே சேர்ந்து, ஓகேவா, 3 பேரும் சேர்ந்து ஆளுக்கு பாதியாக கடனை பிரிச்சுக்கலாம், அவங்கவுங்க சம்பாரிச்சு அடைச்சிக்கலாம் அப்படின்னா அதுக்கு ஒத்து வர மாட்டுறாங்க. இப்போ பொதுவில் தான் எல்லாமே சம்பாரிச்சு பொதுவில் பண்ணுறதால நீ நிறையா சம்பாதிக்கிற, நான் கம்மியாக சம்பாதிக்கிறேன், உன்னால் தான் கடன் வந்துச்சு, என்னால் தான் கடன் வந்துச்சு, இப்படி வாக்குவாதத்திலே வாழ்க்கை போனால் அது ஒவ்வொரு நாளும் எப்படி வாழ முடியும்? சாதாரணமாக ஒரு காய்கறி இப்போ நான் ஏதோ ஒன்று வாய் திறந்து கேட்டால் கூட உன்னால் தான் கடன் ஆயிடுச்சு அப்படி ஒரு பேச்சு வந்துடுதுங்களா? அதெல்லாம் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகுது. நிறைய பேர் வந்து நீ நல்லா ஆக்டிங் பண்ணுற, நல்லா பேசுகிற அப்படிலாம் சொல்கிறீங்க. அதெல்லாம் ரொம்ப வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தயவு செஞ்சு அதெல்லாம் குறைச்சிக்கோங்க. உங்களுக்கு என்னை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு உண்மையாக தெரியல. உண்மையாக நடக்கிறத நான் அப்படியே தான் சொல்லிகிட்டு இருக்கேன். சில விஷயங்கள் என்னால் சொல்ல முடியல, என் மனசுக்குள்ளேயே நான் வேதனையாக வச்சுக்கிறேன்.
அதுதான் உண்மை. ஏன்னா அது வந்து சொல்லிட்டுனா அது வந்து எப்படி சொல்கிறது, பெரிய லெவலுக்கு பூகம்பம் மாதிரி பிரச்சனைகள் வந்துடும். அதனால் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு மைண்டுக்குள்ளே வச்சிட்ருக்கேன். இப்போ நான் கேட்குறது இந்த வீடியோவில் 3 பேரும் கடனை பிரித்து அடைக்கலாம். அதுக்கு நான் வந்து கேரண்டி எடுத்துக்கிறேன். என்னோடய கடனை எனக்கு கொடுத்துருங்க, உங்கள் கடனை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ 50 லட்சத்தை 3ஆக பிரிச்சுக்கலாம் அப்படின்னா அது வேண்டான்றாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் போயிட்டு ஆளாளுக்கு வேணால் தனித்தனியாக வாழ்ந்துக்கோங்க, நானே அடைச்சிக்கிறேன் அப்படின்றாரு. அதுவும் எனக்கு புரியல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து என்னென்னா, குடும்பமாக சாப்பிட்டாச்சு, யார் அதிகமாக சாப்பிட்டோமோ யார் கம்மியாக சாப்பிட்டோமோ அதெல்லாம் நமக்கு தேவையில்லாது. பிரித்து அடைக்கும்போது எல்லாருக்கும் ஒரு பயம் வரும், இவ்வளோ இருக்குது நம்ம அடைச்சி தான் ஆகணும். இதுக்கு வந்து இப்போ எங்கள் வீட்டுக்காருக்கும் ஒரு பயம் வரும், 2 பொண்டாட்டிங்களும் காசு தர மாட்டாங்க, நம்மகிட்ட 10 லட்சம் இருக்குது, இதை நம்ம அடைச்சே ஆகணும். இப்போ எங்கள் அக்காவுக்கும் அவங்க செலவு பண்ணுறாங்க போகிறாங்கன்னா அது ஒரு கண்ட்ரோல் வரும். இது நம்மக்கிட்ட இவ்வளோ கடன் இருக்குது, இது நம்ம தான் அடைக்கணும், தங்கச்சி ஹெல்ப் பண்ண மாட்டா, நம்ம வீட்டுக்காரர் ஹெல்ப் பண்ண மாட்டா. இப்போ எனக்கும் ஒரு பயம் வரும், ஐயோ வீட்டுக்காரரும் ஹெல்ப் பண்ண மாட்டார், அக்காவும் ஹெல்ப் பண்ண மாட்டார், நம்ம தான் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இந்த முடிவு நான் ஓகேன்றேன். இப்படி பண்ணும்போது அவங்கவுங்க அவங்கவுங்க லைஃப் பார்த்துக்கலாம் அப்படின்ற அதுக்கும் ஒத்து வர மாட்டுறாங்க. ஆள் ஆளுக்கு மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. எதனா ஒரு நல்ல முடிவு சொன்னாலும் ஓகே சொல்ல மாட்டுறாங்க. வீடு விற்கவே மாட்டுது ஃப்ரெண்ட்ஸ், மண்டை பிச்சுக்குது. புரோக்கர்ஸ் கிட்டலாம் நான் எவ்வளோ கெஞ்சி பார்த்துட்டேன். அவங்களாம் வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தோற்று போகிறாங்கன்ற மாதிரி இருக்குது. கடவுள் என்ன எப்போ யாரை அமுச்சு வாங்க வைப்பாருன்னு எனக்கும் புரியல. கடவுள்கிட்ட டெய்லி உட்காந்து இப்போ கூட இந்த வீடியோ முடிச்சுட்டு போய் நான் கடவுளாண்ட உட்காந்து அழுதுன்னு இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அவரை விட்டால் நமக்கு என்ன கதி அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அழுதுட்டு இருப்பேன். ஏன்னா வீடை வந்து உண்மையாக வாங்கலாம், யாருமே இவ்வளோ கம்மியாக இவ்வளோ பெரிய வீட்டை கொடுக்கவே மாட்டாங்க. இடம் சரியில்லை, இந்த மாதிரி பட்டா இல்லை, இந்த மாதிரி பிரச்சனையால் தான் யாரும் முன் வர மாட்டுறாங்க. நாங்களுமே வந்து தைரியமாக இவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்கோம்ல ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இந்த இடத்துக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு தானே அர்த்தம். இன்றைக்கி எங்கள் சூழ்நிலையால் தான் நாங்கள் விற்கிறோம். அதே போல் எல்லாமே இருந்து எல்லாமே இனிமேல் இல்லாமல் ஆக போகுது. அந்த வருத்தத்தையும் நம்ம வந்து அனுசரிச்சுக்கிட்டு ஆகணும். எதுவுமே நிம்மதி இல்லாமல் இந்த மாதிரி கார் வச்சுக்கிட்டு வீடு வச்சுக்கிட்டு எல்லாமே வச்சுக்கிட்டு வாழ்கிறதுக்கு பேர் வாழ்க்கை கிடையாது. சந்தோஷத்தோட நிம்மதியோட அழகாக சாப்பிட்டோமா தூங்கணுமான் இருக்கணும். நாளைக்கு எழுந்தால் நமக்கு கடனே இருக்கக்கூடாது. அப்படி இருக்க வாழ்க்கை தான் நான் வந்து எனக்கு வேணும்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னோட முடிஞ்சு போயிடணும், என் குழந்தைங்க மேலே வரக்கூடாது. ஏன்னா இப்போ 3 பொம்பளை பிள்ளைங்களையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்குன்னு வீடுங்க தனித்தனியாக வந்துடும். ஆனால் ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்குல்ல, அது தலையில் எல்லா கடனும் வந்து விடியும். நான் பண்ண இதுக்காகவும் தப்புக்காகவும் எங்கள் வீட்டுக்காரர் தப்பு தான் பண்ணார். எங்கள் அக்கா ஒத்துக்குந்து அவங்க மேலேயும் ஒரு தப்பு தான். 3 பேர் மேலேயும் தப்பு. நீங்கள் என்னைய மட்டும் திட்டினீங்கன்னா நான் அதை கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கவே மாட்டேன். எல்லாரும் சேர்ந்ததால் தான் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வந்துச்சு.
இப்போ நாங்கள் மூணு பேர் பண்ண தப்புக்கு கடைசியில் இப்போ எங்கள் காலம் முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எல்லாமே என் பிள்ளை மேலே தான் வந்து சேரும். இதெல்லாம் நான் யோசிக்கிறதால தான் நான் மல்லிகை கடையில் வேலை செய்கிறேன், சரிங்களா? நான் வந்து படித்த வேலைக்கு போகணுன்றது தான் என்னோடய ஆசை. ஆனால் அங்கே என்ன நடக்குது, அங்கே வந்து ஸ்ட்ரிக்ட்னஸ் பண்ண ஒரு ஆள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இந்த கடன் மேலே மேலே போயிட்டுருக்கு. இதே அந்த இடத்துல உக்காந்துட்டு இருக்கவங்க தான் ஒரு தண்டல்கார் வந்தால் என்னை கேட்டு கொடுங்கன்னுவேன். அதே போல் யாராவது கடன் கேட்டு வந்தால் வாங்கி கொடுக்காத, இவங்க சரியான ஆள் கிடையாதுன்னு சொல்லுவேன். அந்த 20 லட்ச ரூபாய் ஏமாற்றிட்டு போன பையனை நான் சொல்லியிருக்கேன் பல வாட்டி, நம்பாத, அவன் பார்க்குறதுக்கு ஏமாத்துகிற ஆள் மாதிரி இருக்கிறான், உனக்கு என்ன தெரியும், எனக்கு வாரான்னா 5000 ரூபாய் கிடைக்கிது. எப்படின்னா 20 லட்சம் கொடுத்தா வட்டி கொடுப்பாங்கள்ல, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், 5000 ரூபாய் எனக்கு கிடைக்கிது, அதனால நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் அவர் கொடுத்தாரு. இதனால தான் பிரச்சனை வந்துச்சே. நீங்கள் இப்போ நான் எடுத்திருக்க முடிவில் அக்கா இதை பண்ணுங்க சரியாக இருக்கும் அப்படின்னு தயவு செஞ்சு கமெண்ட் கொடுங்க. மூணு பேர் பிரித்து கடனை அடைக்கிறது நல்லதா, இல்லை ஒன்றாவே இருந்து ஒன்றாவே சம்பாரித்து போட்டு அடைக்கிறது நல்லதா, அதை மட்டும் தயவு செஞ்சு சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. தூக்கம் சுத்தமாக வர மாட்டுது.